Hello மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நானும் என்னோடய மாமியாரும் சேர்ந்து சமைச்சதை தான் பார்க்க போகிறீங்க. ஆக்சுவலாக வந்து இன்ட்ரோ வீடியோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா நான் தனியாக எடுத்து இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மறக்காமல் நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீ போட்டுற அதை நான் பார்த்து அப்புறம் விரைச்சிருவேன்.
என்னென்ன போட்டிருக்கீங்க?
மிளகு, ஜீரகம், சோம்பு மூணு.
ஓ
ஏற்காடு எப்போ கண்டு போறீங்க? பார்க்கும்போது தானே கண்ணு.
ஆ, ஏற்காடு போகணுன்னா உங்கள் பையனுக்கு வந்து அதுக்கெல்லாம் மைண்டு வரணும்.
ஆமாம், ஆனால் இப்போ கொஞ்சம் வெயில் இருக்கு. இப்போ போனால் நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்சம் போய் போனால் ஒன்றுமே இருக்காது அங்கே.
இப்போ இதை அரைச்சிருவீங்களா?
அரைச்சிடுவாங்க. அதில் நல்லா இருக்கும் வீடியோ. அதாவது அதை ஓடிக்கிட்டே இருக்குதா, சூப்பராக இருக்கும்.
இங்கே நின்றுட்டு இருக்கவங்க தான் என்னோட மாமியார்.
ஐயோ
அவங்க பேர் வந்து சாந்தி.
சாமி போட்டு. ஆனால் இந்த வீடியோ வரக்கூட நான் பார்க்க மாட்டேன்.
ஏன்
என்ன கன்றாவே பார்க்க நானே பார்க்க மாட்டேனே.
நீங்களே ஏன் உங்களை கன்றாவின்னு சொல்லிக்கிறீங்க?
அப்படியே ஒரு மாதிரியா இருக்கு சாமி.
உங்களை நான் வந்து ஃபுல் வீடியோலேயும் உங்களை மட்டும்தான் போட போகிறேன்.
ஓகே ஓகே போட்டு பார்க்குறவங்க தலையெழுத்து அது என்ன. நான் சும்மா அப்பப்ப நம்மளுடைய அமைப்பு என்னன்னு பண்றது. வீடியோ பார்க்குறவங்க தலையெழுத்து. இதை பார்த்து எந்த வீடியோவும் என்ன சொல்லுவாங்க, குழந்தைங்கள், வயசான
ஓ, கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், வயசானவங்கள் யாரும் இதை பார்க்க வேண்டாம்.
இந்த மாதிரி எல்லாம் பார்த்து உடம்பு கெடுத்துக்காதீங்கோ. சீசா வீடியோவில் மட்டும் நல்லா வரவே கூடாது.
வீடியோ நல்லா வரக்கூடாதா? இல்ல
இல்லை இல்லை, என்னுடைய என் லட்சணம் எனக்கே தெரியும். ஆனால் நிறைய பேர் பார்ப்பாங்க, கொஞ்சமாக திட்டணும். நிறைய ஒரு மாதிரி நோவஸ் இருக்குது. இங்கிலீஷில் வருது கொஞ்சம். ஆனால் இப்ப நான் உணர்ச்சி வசத்துல இருக்கேன்.
ஓ, வீடியோ எடுக்கிறேன்ட்டா.
ஆமா, நீ வேற சொல்லிட்டியா? உள்ள பச்சிலாம் பட்டு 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 கையெல்லாம் நடுங்கும். அதே சாதாரண பேசுறதுக்கு ஒரு மாதிரி இல்லை இருக்கு.
நீங்கள் எப்போ இருக்க மாதிரியே இருங்க.
இல்லைம்மா, அது நான் இதுக்கு ஐயோ குக்கர் வந்து அடிக்கிற மாதிரி காட்டுறேன்.
ஓகே, இப்போ வந்து தம்ப்நெயில் என்ன திரும்ப போடுவேன்? மருமகளை கொடுமைப்படுத்தும் மாமியார் குக்கர் மூடியை எடுத்து அடிக்க வருகிறார்.
இல்லைங்க இல்லைங்க, அப்படிலாம் நடிச்சிடாதீங்க, ஒண்ணுமே இல்லைங்க. பொடி பண்ணிட்டு வந்துட்டா நீ அப்படியே வணக்கிறதுக்கு இது நல்லா இருக்கும். ஆனா வேற வேற வீடியோ போடணும்னு நினைச்சோம். என்ன நம்ம தலையெழுத்து. கொஞ்சமா காட்டுங்க, பயப்படுது. உணர்ச்சி வசத்துல ஏதோ பொங்கிடுவேன். பீஸா உள்ள படமா நடுங்குதுங்க. அவங்க சொல்லுவாங்க, என்ன பாட்டிலோட கமுத்துறீங்க, எவ்வளோ ஊத்துவீங்க? இந்த கெட்டுதா?
சின்ன வெங்காயமா?
ஆமாங்க, சின்ன வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக உப்பு. ஐயோ, நீயே அதான் பழைய தண்ணி வச்சுக்கோ. நான் எல்லாம் டப்பிங் கொடுக்க அப்புறம் புரியாது.
ஒரே ஒரு பச்சை மிளகாவா?
ஆமாம் கண்ணு, ஒரே பச்சை மிளகாய்.
இது நாங்கள் லவ்வுன்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணோம், ஞாபகம் இருக்கா?
ஆ ஆ ஆ ஆ சூப்பராக இருந்துச்சு.
எல்லு அது கலர் கலராக வந்துச்சுல்ல? ஆ, அந்த வீடியோவை 7800 பேர் பார்த்துருக்காங்க.
ஆமாம். ஆ ஓ அம்மா, அது நல்லா இருந்ததுமா. அது
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கீங்களா?
போட்டேன். என்ன பொன் நேரமா பேச ஆரம்பிச்சா நானே இந்த மாதிரி இல்லாமல் நான் ரெக்கார்டு எதாவது பண்ணேன். ஆனால் அப்போல்லாம் சமைச்சிக்கிட்டே இருக்கணும்ல கண்ணு. கண்ணு அதெல்லாம் ரெக்கார்ட் ஆகிட்டுக்குள்ள நாங்களாம் என்னைக்கோ ஒரு நாளைக்கு தானே சார். தூக்கி விடு போட்டு.
ஆனால் இப்போ கண்ணாடி வந்து கிளார் அடிக்கும்.
ஆமாம், இது வெளிச்சம் வேற, பயமாக இருக்குது. ஏதோ ஒரு பரீட்சை அதில் போய் இது பண்ணுற மாதிரி என்ன இப்போ சத்தம் இல்லாமல் வருதுல்ல வயசு, அப்பயே உள்ள பயம் வந்துருச்சு.
ஆமாம், ஆனால் இதுவே கம்மியாக தான் கேட்கும்.
ம், பலமாக பேசணுமா அதுக்கு?
ம், இன்னும் கொஞ்சம் இல்லை, இது கேட்கும். தூக்குங்க கையில், எனக்கு அனல் வரும்.
போட்டுக்கோங்க. கலர் இல்லை, கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் இருங்க.
அவ்வளோதானா? இல்லை,
அவ்வளோதான், ஒன்றும் கிடையாது.
அதுதான் கடையில் ரசம், சாதம், சிக்கனு.
இல்லை, பப்ளிக் பப்ளிக்.
அப்பா இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா, அம்மா இப்போ தான் கம்ப்ளைண்ட் பண்ணி முடிச்சாங்க. நீங்கள் வந்து வாங்கிட்டு வர ஒன்றுமே சரியில்லையா?
இல்லை.
நீங்கள் வாங்கிட்டு வர எதுவும் யூஸ் ஆகிறது இல்லையா? அதனால தயவு செய்து வீடியோ பார்க்குறீங்கன்னா
வீடியோ
புள்ளி அதையா?
చేసాను.
உருள் சாதமா கேமரா.